அனைவருக்கும் வணக்கம். தட்சன் நடத்திய யாக தீயில் விழுந்து தன்னுயிரை மாய்த்து கொண்ட தாட்சாயணியின் ஆன்மா சிவபெருமானை சென்று அடைந்தது. அவரிடம், எம்பெருமானே, தங்களை அவமதித்த தட்சனின் மகள் தாட்சாயணி என்ற நாமம் அழிந்து தங்களை வந்து அடைய அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கு சிவபெருமானும் சற்று சிந்தித்து விட்டு, சரி அப்படியே ஆகட்டும், சென்று பர்வதராஜனின் மகளாக பிறந்து வா அப்படின்னு அருள் கொடுக்கிறாரு. இதை கேட்டு சந்தோஷப்பட்ட அம்பிகையோ சிவபெருமான் சொன்னதை போலவே பர்வதராஜன் என்பவருக்கு மகளாக பிறக்க எத்தனிக்கிறாங்க. பர்வதராஜன் அப்படிங்கிறவர் யாரு? பர்வதம் என்றால் மலை, மலைகளுக்கெல்லாம் மலை அப்படிங்கிறது இமயமலை. அந்த இமயமலையை ஆட்சி செய்யறவர் தான் பர்வதராஜன். ஒரு குறிப்பிட்ட காலத்துல அம்பிகையும் பர்வதராஜனோட மகளாக பிறந்து வராங்க. பர்வதராஜனோட மகள் ஆதனால் அவங்களுக்கு பார்வதி அப்படின்னு பெயரிடுறாங்க. பார்வதி தேவி சின்ன வயசுலயே தன்னுடைய தந்தைக்கு ஈடாக சிவபக்தியில ஈடுபடுறாங்க. தந்தையே வியக்கத்தக்க அளவுக்கு சிவபெருமான் மேல பக்தியா இருக்கிறாங்க. இதுல ஒரு சின்ன மாற்றம் என்னன்னா, அதாவது தாட்சாயணி அவதாரத்திலையும் பார்வதி அவதாரத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு சிறிய மாற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்வதி தேவி 5 வயசு குழந்தையா இருக்கும் போதே சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ளார வந்துருது. இத போய் தன்னுடைய அப்பா கிட்ட சொல்றாங்க. பர்வதராஜனும் இதை கேட்டு மிகவும் அதிர்ச்சி விடுறாரு. ஏன் தெரியுங்களா? பார்வதி தேவி கிட்ட பர்வதராஜன் சொல்றாரு, அம்மா, சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. நம்ம இருக்கிறதோ இமயமலை, இங்க சாதாரணமாவே காற்று நீர் எல்லாமே மிகவும் குளிர்ந்து காணப்படுது. சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கணும்னா அதிகாலையில எழுந்திருக்கணும், குளிர்ந்த நீரில நீராடணும், உண்ணா நோன்பு இருக்கணும், ஊன் உறக்கம் தவிர்த்து சிவ ஜபம் செய்யணும். இவ்வளவு கஷ்டம் சிறு பிள்ளையான உனக்கு தேவையாமா? பூஜை நேரத்துல நம்ம சிவபெருமானை பூஜை செஞ்சே அவருடைய அருளை பெறலாமே, ஏமா உனக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு பர்வதராஜன் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறாரு. ஆனா அதை ஏற்க மறுத்த பார்வதி தேவியோ, எனக்கு என்ன ஆனாலும் சரி, எம்பெருமான் என்னை பார்த்துப்பாரு, எல்லாம் வல்ல சிவன் இருக்க எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தவத்தை ஆரம்பிக்கிறாங்க பார்வதி தேவி. பார்வதி தேவியும் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க ஆரம்பித்து பல ஆண்டுகள் கிடக்குது. பார்வதி தேவியோட பக்தியை சோதிக்க எண்ணின சிவபெருமானோ ஒரு சிவனடியார் வேஷத்துல பார்வதி தேவியிடம் வரார். வந்தவரு பார்வதி தேவிய என்ன மாதிரி சோதனைகளுக்கு உட்படுத்துறாரு, பார்வதி தேவியும் அந்த சோதனைகள்ல இருந்து எப்படி மீண்டு வந்தாங்க, இதையெல்லாம் நாம அடுத்த பதிவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.